ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புதுசாக ஒரு ஆப்ஷனுடைய மார்க்கெட்டில் வந்திருக்காங்க அப்படின்னா, ஸோ அவங்க எந்த மாதிரி ஒரு சிம்பிளாக மார்க்கெட்டை பார்த்து அவங்க வந்து எப்படி ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சில ஏரியா, அதாவது அவருடைய ரேஞ்ச் இருக்குது, அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே கொடுக்கக்கூடிய எந்த விஷயமும் ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட் தான். ஓகே, ஸோ நம்மளுடைய option mathematical trading course. So இதில் வந்து ஒரு ப்ரீமியம் அடிப்படையில் நம்ம வந்து எப்படி வந்து அந்த மேஜரான லெவல் எப்படி கால்குலேஷன் பண்ணுறது, ஸோ அப்புறம் வந்து இதை வந்து நம்ம எப்படி வந்து ஒரு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸாக எடுத்துட்டு அதை வச்சு நம்ம வந்து ட்ரேட் எப்படி நம்ம வந்து என்ட்ரி எக்ஸிட் பார்க்கலாம் அப்படிங்கிறது. ஸோ அப்புறம் வந்து ஸ்பாட், ஸோ இதை வச்சு நம்ம வந்து ஒரு ரேஞ்ச், நம்ம இன்ட்ராடே ரேஞ்ச் நம்ம வந்து கண்டுபிடிப்போம். ஸோ அது எப்படி அப்படிங்கிறதும் இந்த கோர்ஸில் இருக்கும். ஓகே, ஸோ இந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, ஸோ ஃபஸ்ட் இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் நான் வந்து இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் ஸோ டெய்லி நம்ம வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் பாருங்கள், அப்புறம் வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ் பாருங்கள், அப்புறம் ஹை லோ, ஸோ ப்ரீவியஸோட ஹை லோ, ஸோ கரண்ட் டேவுடைய ஹை கிடையாது, ப்ரீவியஸ் ஹை லோ பாருங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து அதிகபட்சமான இப்போ ஒரு மந்த்லியில் வந்து ஒரு 20 நாள் ட்ரேடிங் இருக்குது அப்படின்னா அந்த 20 ட்ரேடிங் செஷனில் மேக்ஸிமம் ஒரு 15 நாள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் மேக்ஸிமம் ட்ரேட் நடக்கும். ஸோ ஒரு 5 நாள் வேணால் ஏதாவது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இதில் இருக்கலாமே மார்க்கெட். ஆனால் ஒரு 15 நாள் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் இருக்கும். அப்போ ரொம்ப சிம்பிளாக மார்க்கெட் பார்க்கலாம். மார்க்கெட்டில் ஒரு கடினமான ஒரு விஷயங்கள் எதுவும் வந்து ரொம்ப ரொம்ப அந்த மாதிரி ஒரு இதுவும் கிடையாது. ஓகேவா? ஸோ இதை பார்க்கணும் அதை பார்க்கணும் அப்படி ஒரு கால்குலேஷன் இருக்கு, இப்படி இருக்கு, எதுவும் இல்லை. ஸோ அது வந்து ஒரு இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸான ஒரு லெவலாக இருக்குமே தவிர மற்றபடி ரொம்ப சிம்பிளாக நீங்கள் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு யாராவது நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி மார்க்கெட் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ் பாருங்கள், ஓப்பன் பாருங்கள், டுடே ஓப்பன் பாருங்கள், அதோட ப்ரீவியஸோட ஹைலோ பாருங்கள். ஸோ ஒரு ப்ரீமியம் வந்து ஹைக்லேருந்து இப்போ ஒரு லோ ப்ரீவியஸ் க்ளோஸ்லேருந்து மேலே போகுது. ஸோ அப்புறம் ஓப்பன், அதாவது ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் இருக்குது, இல்லை ஓப்பன்லேருந்து மேலே போகுது அப்படின்னா அது எங்கே வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப கிளியராக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ நிறைய வீடியோக்குள்ளே நம்ம வந்து சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ஓப்பன் ஒரு எக்ஸாம்பிள் ஓப்பன் இங்கே இருக்குது அப்படின்னா, ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ் இங்கே இருக்குது அப்படின்னா அந்த ப்ரீமியம் ஓப்பன் ஆகி மேலே போகுது இல்லை கீழே போகுதான்னு பாருங்கள். ஸோ ஒருவேளை எக்ஸாக்டாக கீழே வந்துட்டாலே அது என்ன ஆகும்னா ப்ரீவியஸ் க்ளோஸ் வரைக்கும் அதான் வரக்கூடிய சான்சஸ் அதிகமான நாட்கள் பார்த்துருக்கேன் நான் வந்து. ஓகேவா? ஸோ இது வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இன்கேஸ் எப்பாவது என்றாவது ஒரு நாள் தான் இந்த மாதிரி வந்து ஒரு பிரேக் அவுட் கொடுக்கும். அந்த மாதிரி நாட்களில் வந்து நம்ம வந்து புட் ஆப்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா புட்லையும் பார்த்தலாம். இதே மாதிரி சேம் அதே மாதிரி ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே வந்து இப்போ இது கால் ப்ரீமியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ கால் ப்ரீமியம் வந்து அந்த ப்ரீவியஸ் க்ளோஸ் கட் பண்ணி கீழே வருதும். அதே சேம் டைமில் புட் ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா சேம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப ரொம்ப ஓட்டையுமா அந்த மாதிரி இதெல்லாம் போக வேண்டாம், சேம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுக்கிறீங்களோ, இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, மார்க்கெட் ஓப்பன் நீங்கள் வந்து இப்போ ஒரு 10 மணிக்கு நீங்கள் மார்க்கெட் ஓப்பன் பண்ணுறீங்க, சார்ட் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா இண்டெக்ஸ் வந்து எந்த இடத்துல ட்ரேட் ஆகுதுன்னு பாருங்கள். ஓகேவா? என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ்ன்னு பாருங்கள். ஸோ எந்த ப்ரைஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கோ அதுதான் நமக்கு வந்து இந்த மணி நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அது ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே இருக்கா மேலே இருக்கான்னு பாருங்கள். ஸோ ஓப்பனுக்கு மேலே இருக்கா கீழே இருக்கான்னு பாருங்கள். அப்புறம் வந்து லோ ஹை, ஸோ இந்த ஹை லோக்கு கீழே இருக்கா அப்படின்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக மார்க்கெட் பார்க்கலாம். ரொம்ப கடினமான ஒரு விஷயங்கள்லாம் இதில் கிடையாது. ஸோ இங்கே நம்ம வந்து நேற்றுக்கு நம்ம வந்து கொடுத்துருந்தோம். ஸோ cpr வந்து ஒரு நேரோ cpr இருக்கிறதுனால மூமெண்டம் வந்து ஒரு பிக் மூமெண்டம். ஸோ ஒரு ஒன் சைட் மூமெண்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக இதான் இங்கே cpr இங்கே எங்கே இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ நேற்றுக்கே நான் சொல்லியிருந்தேன் cpr வந்து ரொம்ப நேரோவாக இருக்குது அப்படின்ட்டு. ப்ரீவியஸில் உள்ள cpr பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்ட்டு. ஸோ நேற்றுக்குள்ள cpr பாருங்கள் ரொம்ப சிம்பிளாக இருக்குது. மொத்தமே இவ்வளோ தான் அதோட cpr level நல்லா ரொம்ப ரொம்ப இது பண்ணாதான் அந்த சிபிஆரோட லெவலே தெரியுது. ஓகேவா? ஸோ இதுதான் ரொம்ப இருக்குது. ஸோ இண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸ்லேயும் நேற்று வந்து cpr வந்து கொஞ்சம் ஒரு நேரோவாக இருந்ததுனால மார்க்கெட் வந்து ஒரு ஒன் சைட் மூவ்மெண்ட்டுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்துருந்தோம், நம்ம அனலைஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இண்டெக்ஸில் பார்த்தோம்னா இண்டெக்ஸில் எக்ஸாக்டாக கரெக்டாக நம்ம கொடுத்துருந்தோம் அந்த லெவல்ஸ். அதாவது என்னென்னா இந்த லெவல் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் லெவலாக இருக்கும். ஸோ 850 800 அப்படிங்கிறது இந்த லெவல் உடைக்கிற பட்சத்தில் அடுத்து இருக்கக்கூடிய சப்போர்ட் அப்படின்னா நமக்கு வந்து கீழே இங்கே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்துருந்தோம். ஸோ எக்ஸாக்டாக இந்த இடம் வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்த்துருந்தோம். ஸோ அது வரைக்கும் வரல. மார்க்கெட் வந்து 700 அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் அந்த இதில் க்ளோஸ் கொடுத்துருக்கு இன்னைக்கு. ஓகேவா? ஸோ இப்போ நாளைக்கு மார்க்கெட் லீவ் அப்படிங்கிறதுனால நாளை மறுநாள் வந்து எக்ஸ்பிரி டே இருக்குது. ஸோ அதுக்கு வந்து எப்படி மார்க்கெட் எங்கே என்ன மாதிரி நடக்க போக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம வந்து ஆப்ஷனுடைய செயினில் நம்ம வந்து கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு அனலைஸ் பண்ணலாம். ஓகேவா? ஓகே. ஸோ அது எப்படி அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட ப்ரீமியம் பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்னேன் இல்லையா, ஸோ கால் வந்து பாருங்க, ஏன்னா ஓப்பன் கீழே. ஸோ அதேமாதிரி புட் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஓப்பனுக்கு மேலே அதே மாதிரி cpr. ஸோ சிபிஆருங்கிறது ஒரு ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாவோ ரெசிஸ்டன்ஸாவோ அது இருக்கும். இன்ட்ராடே பண்ணக்கூடிய ட்ரேடர் வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணக்கூடியது வந்து இந்த பிவோட் பாயிண்ட்டு, அப்புறம் வந்து cpr use பண்ணுவாங்க. ஸோ சிபிஆருங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டான ஒரு ஜோன். ஸோ அப்போ அங்கிருந்துட்டு மார்க்கெட்டோட ஓப்பன் பாருங்கள், 159 ரூபா. ஸோ இதோட ப்ரைஸ் 24,900 அப்படின்னு எடுத்திருக்கேன். 900 எதுக்கு எடுத்தேன் அப்படின்னா இண்டெக்ஸ் வந்து ஓப்பன் ப்ரைஸ் இதுதான் இருந்துச்சு. அது ஓப்பன் ஆகி 2 கேண்டில் ஒரு 3 கேண்டிலே வந்து கீழே 800 ரூபாய்க்கு வந்துருச்சு. அது வேற. ஸோ நம்ம ஓப்பன் ஆன ப்ரைஸ் அப்படிங்கிறனால அனலைஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக இதை வந்து நான் எடுத்திருந்தேன். ஓகேவா? ஸோ இப்போ இதோட ஓப்பன் ப்ரைஸ் பாருங்கள், இங்கே கீழே இருக்கும் டி ஓப்பன் அப்படின்னு கொடுத்துருப்பேன், டுடே ஓப்பன் அப்படின்னு கொடுத்துருப்பேன். ஸோ அதோட ஓப்பன் பாருங்கள் 59 ரூபா. இது வந்து ஹையாக நமக்கு எவ்வளோ போயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா எக்ஸாக்டாக 200 ரூபா வரைக்கும் இது ஹையாக போயிருக்கு. 209 ரூபா ஹை இது வந்து போனது. 59 ரூபாய்க்கு ஓப்பன் ஆகி 209 ரூபா ஹை போயிருக்கு. 150 பாயிண்ட் வந்து இது வந்து ஹையாக போயிருக்கு. அப்போ இண்டெக்ஸ் வந்து நமக்கு வந்து எவ்வளோ மார்க்கெட் வந்து கீழே வந்து ஒரு வாலட்டைல் மூவ்மெண்ட் ஏற்பட்டிருந்தால் அவ்வளோ ஒரு ஆப்ஷன் ப்ரீமியமில் நமக்கு வந்து 150 பாயிண்ட் மூவ் ஆயிருக்கும். யோசிச்சு பாருங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் ரொம்ப சிம்பிளாக பாருங்கள், ஒன்றுமே இல்லை. இந்த இண்டிகேட்டர் நான் வந்து ஃப்ரீயாகவே வந்து நம்மளோட வீடியோ நான் ஒரு ப்ரீவியஸில் நான் வீடியோ ஒன்று பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவில் அந்த இந்த இண்டிகேட்டரோட லிங்க் கொடுத்துருக்கேன் கீழே டிஸ்கிரிப்ஷனில். வேணும்னா இந்த வீடியோவிலையும் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த இண்டிகேட்டரோட லிங்க் கொடுக்குறேன். ஸோ இந்த இண்டிகேட்டரோட லிங்க் இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நேராக வந்து அது எங்கே வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இண்டிகேட்டரோட டேப் போகும். ஸோ அங்கே நீங்கள் என்ன பண்ணணும், ஃபேவரைட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் ஃபேவரைட் கொடுத்துட்டிங்கன்னா நேராக உங்கள் இண்டிகேட்டருக்கே வந்துடும். ஸோ நீங்கள் என்ன அக்கௌண்ட் நீங்கள் லாக் பண்ணிருக்கீங்களோ அங்கேயே வந்துடும். ஸோ அங்கே ஃபேவரைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த டே ரேஞ்ச் அப்படிங்கிற இண்டிகேட்டர் இருக்கும். ஓகேவா? ஸோ இதை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணலாம். ஸோ இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவேப் இருக்கும், previous close, today open, so அப்புறம் ஹை லோ இதெல்லாமே இருக்கும், cpr இருக்கும். விவேப்புங்கிறது இதில் வந்து என்ன ஒரு அட்வான்ஸ் அப்படின்னா இப்போ வந்து ஒரு கேண்டில் வந்து விவேப்புக்கு மேலே க்ளோஸ் வச்சுன்னா விவேப்போட அந்த லைன் பார்த்தீங்கன்னா க்ரீனாக இருக்கும். கேண்டில் வந்து கீழே க்ளோஸ் வச்சுன்னா அந்த விவேப்போட லைன் வந்து ரெட் ஆகும். அப்போ வந்து ட்ரெண்டு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னொரு அட்வான்ஸாக நம்ம வந்து இதை பார்த்துக்கலாம், பார்த்தோன்னே புரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இது முழுக்க முழுக்க ஃப்ரீ தான். அந்த இண்டிகேட்டரோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆப்ஷனுடைய செயினில் வந்து நம்ம வந்து இப்போ நாளான்னைக்கு ப்ரீமியம் வந்து மந்த்லி, ஸோ வீக்லி எக்ஸ்பிரி ரெண்டுமே இருக்கிறதுனால அந்த ஆப்ஷன் செயினில் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ எந்த மாதிரி வந்து ஒரு மூமெண்டம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது என்னென்னா டவுன் சைடாக அப் சைடாக கண்டுபிடிக்க முடியாது. ஸோ ஒரு மூமெண்டம் எவ்வளோ தூரம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஆப்ஷன் செயினில் இப்போ ஸ்பாட்டோட க்ளோஸ் ப்ரைஸ் வந்து நமக்கு வந்து 24,700. ஸோ இப்போ 24,700 ஒரு 50 பாயிண்ட் இந்த மணியை பார்ப்போமே. ஸோ ஒரு 50 பாயிண்டில் இருக்கக்கூடிய இந்த மணியில் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 115 ரூபா இருக்குது last trade price. Okay, so அதேமாதிரி ஒரு 50 பாயிண்ட் இருக்கக்கூடிய இந்த மணியில் புட் ப்ரீமியமில் பார்ப்போம். ஸோ இது வந்து அட் the மணி, அப்போ 750 எடுத்துக்கணும். ஸோ 750 வந்து பார்த்தீங்கன்னா 80 ரூபா இருக்குது. அப்போ ரெண்டுக்குமான ரெண்டையும் நம்ம வந்து ஆட் பண்ணால் எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா 195 ரூபா அப்படிங்கிறது இதோட வேல்யூவாக இருக்குது. ஓகேவா? ஸோ 195. ஸோ அப்போ இது ரெண்டுக்குமான டிஃப்ரெண்ட் எவ்வளோ இருக்குது பார்ப்போம். ஸோ இதோட 650லேருந்து 750 பார்த்தீங்கன்னா 100 ரூபா இருக்குது, 100 பாயிண்ட். ஓகேவா? ஸோ 100 பாயிண்ட். ஆனால் 100 பாயிண்ட் இருக்கக்கூடிய இடத்துல அது எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 195 பாயிண்ட் இருக்குது. அப்போ 195 பாயிண்ட்னா அப்போ வந்து கிட்டத்தட்ட இந்த 100 பாயிண்டே நமக்கு வந்து ஜாஸ்தி. ஸோ அப்போ 195 பாயிண்ட்டுங்கிறது என்னன்னா ஒரு வாலட்டைல் மூமெண்ட். அதாவது மூமெண்ட்னா எப்படின்னா ஒரு சைட்வேஸில் போனால் அதை கரைக்கிற கஷ்டம், ஒரு அப் அண்ட் டவுன் மூமெண்ட் இருக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. ஓகேவா? ஸோ இது வந்து ஆப்ஷனுடைய ப்ரீமியம் அடிப்படையில் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இது வந்து நாளைக்கு மார்க்கெட் லீவுங்கிற நாளைக்கு நாளான்னைக்கு expiry. So monthly weekly expiry ரெண்டுமே இருக்கிறதுனால ஒரு மூமெண்டம் வந்து வாலட்டைல் மூமெண்டம், ஒரு அப் அண்ட் டவுன் மூமெண்டம் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, ஸோ இதுதான் வந்து நம்ம இன்னைக்கு நம்ம வந்து பார்த்துருக்கக்கூடிய விஷயம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக மார்க்கெட் நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கான விஷயம் நம்ம அதில் சொல்லியிருக்கேன். அதே நேரத்தில் அந்த cpr அப்படிங்கிற இண்டிகேட்டர், அப்புறம் வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ், விவேப்பு, அதில் எல்லாமே அந்த இண்டிகேட்டர் நம்ம ஃப்ரீயாகவே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கருத்து அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Thank you.